வாங்க, நாம இன்னைக்கு ஒரு ரொம்பவே சுவாரஸ்யமான விஷயத்தை பத்தி பார்க்க போறோம். அதாவது பழங்காலத்துல இருந்த சில மரபுகளுக்குள்ள எதிர்காலத்தை பத்தின ஒரு மறைக்கப்பட்ட காலவரிசையே இருக்குன்னு ஒரு கருத்து இருக்கு. அத பத்தி தான் நாம இப்போ ஆழமா பார்க்க போறோம். நீங்க என்ன நினைக்கிறீங்க? பண்டைய இஸ்ரவேலர்கள் கொண்டாடின 7 முக்கியமான பண்டிகைகள் எல்லாம் சும்மா ஒரு வரலாற்று நிகழ்வா, இல்ல அது ஒரு தீர்க்கதரிசன வழிகாட்டி, அதாவது எதிர்காலத்துக்கான ஒரு மேப் மாதிரின்னு சொன்னா நம்புவீங்களா? அதத்தான் இந்த ஆய்வு நமக்கு விளக்குது. சரி, இந்த விளக்கம் என்ன சொல்லுதுன்னா, இந்த 7 பண்டிகைகளையும் அது நடந்த வரிசைப்படி அடுக்கும்போது அது ரட்சிப்பின் வரலாற்றில் நடந்த முக்கியமான சம்பவங்களோட அப்படியே பொருந்துதுன்னு சொல்லுது. இப்போ இந்த ஸ்லைட்ல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னா, இந்த பண்டிகைகள் வசந்த காலம், இலையுதிர் காலம்னு 2 முக்கியமான பருவங்களா பிரிக்கப்பட்டிருக்கு. இந்த 2 பருவங்களும் 2 பெரிய தீர்க்க தரிசன காலங்களோட பொருந்தி போகுது.
சரி, வாங்க முதல்ல நாம இந்த வசந்த கால பண்டிகைகளை பத்தி பார்க்கலாம். இது எப்படி ஏற்கனவே நடந்த சம்பவங்களோட பொருந்துதுன்னு பாருங்க.
இந்த அட்டவணையை பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப தெளிவா புரியும். ஒவ்வொரு வசந்த கால பண்டிகையும், அதாவது பஸ்கா, புளிப்பில்லாத அப்ப பண்டிகை, முதற்பலன் பண்டிகை, இது ஒவ்வொன்னும் இயேசுவோட வாழ்க்கையின் கடைசி நாட்கள்ல நடந்த ஒரு குறிப்பிட்ட நிகழ்வோட அப்படியே பொருந்துது. இப்போ பஸ்கா பண்டிகை, அதுக்கான திறவுகோல் இந்த வசனத்துல தான் இருக்கு. 1 கொரிந்தியர் 5:7, நம்மளோட பஸ்கா ஆட்டுக்குட்டி கிறிஸ்துதான்னு நேரடியா சொல்லுது. சோ இங்கே இயேசுவ அந்த பலியான ஆட்டுக்குட்டியோட நேரடியா ஒப்பிடுறாங்க. பஸ்காவுக்கு அடுத்தது புளிப்பில்லாத அப்ப பண்டிகை. இது எதை குறிக்குதுன்னா, சிலுவையில அறையப்பட்ட பிறகு இயேசுவோட பாவமே இல்லாத உடல் கல்லறையில வைக்கப்பட்டதை குறிக்குது.
அப்புறம் கடைசியா வசந்த கால பண்டிகைகள்ல வர்றது முதற் பலன் பண்டிகை. இது இயேசுவோட உயிர்த்தெழுதலைய அப்படியே காட்டுது. 1 கொரிந்தியர் 15:20 சொல்ற மாதிரி அவர்தான் முதற் பலன். இதுக்கு பிறகு ஒரு பெரிய அறுவடை வரப்போகுதுங்கிறதுக்கான ஒரு அத்தாட்சி மாதிரி இது.
ஓகே, இப்போ நாம வசந்த கால பண்டிகைகள், அதாவது ஏற்கனவே நிறைவேறின தீர்க்க தரிசனங்களை பார்த்துட்டோம். இனிமே நாம எதிர்காலத்துக்கு போக போறோம். அதாவது இலையுதிர்கால பண்டிகைகள் இனி நடக்க போற சம்பவங்களை பத்தி என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாம்.
வசந்த கால பண்டிகைகள் மாதிரியே இந்த இலையுதிர்கால பண்டிகைகளுக்கும் ஒரு வரிசை இருக்கு. எக்கால பண்டிகை, பாவ நிவாரண நாள், கூடார பண்டிகை, இது ஒவ்வொன்றும் இரண்டாம் வருகையோட முக்கியமான கட்டங்களை குறிக்குதுன்னு இந்த மூல ஆதாரம் சொல்லுது.
முதல்ல எக்கால பண்டிகை. இது சும்மா ஒரு நினைவு நாள் இல்ல. மத்தேயு 24ல சொல்ற மாதிரி ஒரு பெரிய எக்காலம் ஊதப்படும்போது கிறிஸ்து திரும்பி வருவார்னு சொல்லப்படுது இல்லையா? அந்த நிகழ்வோட நேரடி தீர்க்க தரிசனம் தான் இந்த பண்டிகை.
அடுத்தது ரொம்பவே முக்கியமான ஒரு பண்டிகை, பாவ நிவாரண நாள். இது ஒரு சிங்கிள் ஈவெண்ட் கிடையாது. இது இறுதி தீர்ப்பு, சுத்திகரிப்புன்னு பல சிக்கலான விஷயங்கள் அடங்கின ஒரு தொடர் நிகழ்வு. வாங்க அதை பத்தி கொஞ்சம் விரிவா பார்ப்போம்.
சரி, இந்த பாவ நிவாரண நாள்ல என்னென்ன நடக்கும்னு வரிசையா பாத்துடலாம். இறுதி தீர்ப்போட ஒவ்வொரு ஸ்டெப்பா பாப்போம்.
இந்த வரிசையை பாருங்க. முதல்ல ஏழாவது எக்காளம் ஊதப்படும். அதுக்கப்புறம் கிறிஸ்துவுக்குள்ள மரித்தவங்க உயிர் தெழுவாங்க. அப்புறம் 7 வாதைகள் பூமிக்கு வரும். அதுக்கப்புறம் கிறிஸ்து பூமிக்கு வருவாரு. கடைசியா சாத்தான் சிறைப்பிடிக்கப்படுவான். பாத்தீங்களா, இது ஒரு பெரிய தொடர் நிகழ்வு.
சரி, இந்த தீர்ப்பெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் என்ன? அதுதான் கடைசி மற்றும் ரொம்பவே சந்தோஷமான ஒரு கொண்டாட்டம். இந்த தீர்க்க தரிசன நாட்காட்டியோட கிளைமேக்ஸ்னே சொல்லலாம்.
அதுதான் கூடார பண்டிகை. இந்த மூல ஆதாரம் என்ன சொல்லுதுன்னா, கூடார பண்டிகைங்கிறது வேறு எதுவும் இல்ல, பூமியில வரப்போற அந்த 1000 வருட அரசாட்சியை தான் குறிக்குது. ஒரு பெரிய கொண்டாட்ட காலம்.
இதுக்கு ஆதாரமா வெளிப்படுத்தின விசேஷம் 20:6 சொல்றாங்க. அவங்க 1000 வருஷம் அவரோட அரசாளுவாங்கன்னு இருக்கு. அதாவது கடவுள் திரும்பவும் மனிதர்களோட சேர்ந்து வாசம் பண்ண போற காலத்தை குறிக்குது.
சோ இந்த முழு படத்தையும் நாம ஒன்னா வச்சு பார்க்கும்போது நமக்கு என்ன தெரியுது? இயேசுவோட சிலுவை மரணத்துல ஆரம்பிச்சு 1000 வருட அரசாட்சி வரைக்கும் இந்த 7 பண்டிகைகளும் ஒரு முழுமையான கோர்வையான ஒரு தெய்வீக கதையை சொல்லுது. இது ஏதோ தற்செயலா நடந்த விஷயங்கள் இல்ல, இது பல யுகங்களா கொஞ்சம் கொஞ்சமா வெளிப்படுத்தப்பட்ட ஒரு மாபெரும் திட்டம்னு இந்த மூல ஆதாரம் நமக்கு விளக்குது.